Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே டிசம்பர் மாதம் இதே மாதிரி அறிவிச்சாங்க. ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ மறுபடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு ஒரு சான்ஸ் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தி மூணு அலுவலக உதவியாளர், ஏழு இரவு காவலர் மசால்ஜி, ஏழு சுருக்கெழுத்து தட்டச்சர் கிரேட் த்ரீ, ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், ஒரு துப்புரவு பணியாளர். ஸோ இந்த முப்பத்தொம்போது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது யார் அப்ளை பண்ணலாம்னா, புதுசாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் திருநெல்வேலி கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இதற்கு விண்ணப்பிக்க கூடாது, விண்ணப்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஸோ ஏற்கனவே திருநெல்வேலிக்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர், இரவு காவலர் மசால்ஜி, துப்புரவு பணியாளர், இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இந்த ஸ்போ இந்த போஸ்ட்டுக்குனா நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போவும் அதே போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்குது. ஸோ அதுக்கு வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ சொல்லியாச்சு, நான் புதுசாக அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யாருமே கேட்கக்கூடாது கமெண்ட்டில். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். அலுவலக உதவியாளர் பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் நீங்கள் ஏற்கனவே டிசம்பர் மாதம் திருநெல்வேலி கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இதற்கு விண்ணப்பிக்க கூடாது, மற்றவங்க பண்ணலாம். ஸோ இந்த இருபத்தி மூணு அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் யார் யாருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு இனசுழற்சி முறை, இனசுழற்சி குறியீடு எண் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ முன்னுரிமை பெற்றவர்னா என்ன, முன்னுரிமை அற்றவர்னா என்ன, அந்த பொது போட்டினா என்ன, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்னா என்ன, இந்த மாதிரி நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு தெரில அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது இரவு காவலர் மசால்ஜி போஸ்ட்டு. ஸோ மொத்தம் ஏழு காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டும் நீங்கள் ஏற்கனவே டிசம்பர் மாதம் திருநெல்வேலி கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். ஸோ அப்ளை பண்ணல, நான் புதுசாக பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஏழு காலி பணியிடமும் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, இனசுழற்சி குறியீடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தெரியாதா நீங்கள் எந்த ஜாதி எந்த கம்யூனிட்டின்னு? ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை பெற்றோர்னா என்னது, இந்த வி விதவை, கலப்பு திருமணம் பண்ணவங்க, மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி தான் முன்னுரிமை பெற்றவர். முன்னுரிமை அற்றவர்னா என்னது, ஸோ உங்கள் வெறும் கல்வி தகுதி மட்டும் தான் இருக்குது, வேறு நார்மலாக அந்த சொன்ன கல்வி தகுதி மட்டும் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தான் முன்னுரிமை அற்றவர். ஸோ அதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பொது போட்டி முன்னுரிமை அற்றவர்னா என்னது, ஃபஸ்ட்டு இரவு காவலர் பாருங்கள், பொது போட்டி முன்னுரிமை அற்றவர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னது, பொது போட்டினாலே எல்லா கம்யூனிட்டியும் சேம் தான். ஸோ எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்த முன்னுரிமை அற்றவர். ஸோ நார்மலாக முன்னுரிமை அற்றவர் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த முன்னுரிமையும் இல்லை, அப்போ எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்த முன்னுரிமை அற்றவர் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்த முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஆதி திராவிடர் இனத்தை சேர்ந்த முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொடுத்துட்ருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, இப்போ நான் ரெண்டே ரெண்டு தான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். கோர்ட் வேலையை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கம் இருக்குது, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்போ அந்த பொது போட்டி மட்டும் தான் பண்ணணுமா, ஆதி திராவிடம் மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேர் இன்னும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை மாற்றிக்கோங்க.
ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு அந்த டவுட் இருக்காது. புதுசாக பார்க்குறவங்க அந்த மாதிரி கேட்குறீங்க. எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றா நீங்கள் அந்த notification டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு ஒரே ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஏற்கனவே டிசம்பர் மாதம் இதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அப்படி எதுவும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட் வந்து டெம்பரரி தான். ஸோ இதுக்கு யார் கொடுத்துருக்காங்க? ஒரே ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு காலி பணியிடம் இருக்குது. பிசி கேட்டகரி சேர்ந்தால் முன்னுரிமை அற்றவருக்கு, பிசி முஸ்லீமை தவிர பிசி கேட்டகரி சேர்ந்த முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து துப்புரவு பணியாளர் ஒரே ஒரு வேலை இருக்குது. பொது போட்டி முன்னுரிமை அற்றவர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ எந்த கம்யூனிட்டி சேர்ந்த முன்னுரிமை அற்ற யாருனாலும் நீங்கள் வந்து இந்த துப்புரவு பணியாளருக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த துப்புரவு பணியாளர் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் திருநெல்வேலி கோர்ட்டுக்கு நீங்கள் ஆல்ரெடி டிசம்பர் மாதம் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இப்போ பண்ணக்கூடாது. புதுசாக நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ புதுசாக ஒரு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் சுருக்கெழுத்து தட்டச்சர். ஸோ இது ஏற்கனவே திருநெல்வேலி கோர்ட்டில் நீங்கள் இது இதுக்கு முன்னாடி இல்லை திருநெல்வேலியில் இது போடலை. ஸோ இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு நீங்கள் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த சுருக்கெழுத்து தட்டச்சரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு காலி பணியிடம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பணியிடம் யார் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ண பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன வரும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து வெப்சைட்டில் தான் செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. அந்த வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி அப்ளை பண்ணிட்டு நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ எல்லாருமே அந்த மாதிரி தான் இன்னும் வரல இன்னும் வரல அப்படி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ குறைஞ்சது மூணு மாதத்துலேருந்து ஒரு ஒன்றரை வருஷம் டைம். ஸோ அந்த டைமுக்குள்ளே எப்போனாலும் வரலாம். இன்றைக்கி தான் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ நான் அதை போட்டு நம்ம அதை அதை நம்ம பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான். ஸோ அது எப்படி பார்க்குறது, நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு போஸ்ட்டும் கல்வி தகுதி பார்ப்போம். அலுவலக உதவியாளர். ஸோ இந்த வேலைவாய்ப்பில் சுருக்கெழுத்து தட்டச்சர் மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த ரெண்டு போஸ்ட்டும் டெம்பரரி போஸ்ட் தான், ஓகேவா? மற்ற எல்லாம் டெம்பரரி கிடையாது. சுருக்கெழுத்து தட்டச்சர் மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த ரெண்டு போஸ்ட் மட்டும் டெம்பரரி. ஸோ அலுவலக உதவியாளருக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். மற்ற எல்லாமே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி கணக்குப்படி உங்களுக்கு இந்த வயசு இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாத்துக்குமே பதினெட்டு கம்ப்ளீட் ஆகி முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும். ஓசிக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்கணும். ஸோ இந்த வயசு இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்குவாங்க. ஸோ அடுத்தது இரவு காவலர் மசாலஜிக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். வயசும் அதே மாதிரி தான். சுருக்கெழுத்து தட்டச்சருக்கு பொறுத்த வரைக்கும் அதோட குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கும் அதே வயசு தான். அடுத்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஏ, பிஎஸ்சி, பிகாம் அது முடிச்சுட்டு நீங்கள் diploma in computer application application முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் typewriting junior grade both English and தமிழில் ஜூனியர் கிரேட் முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு அதே வயசு தான்.
ஸோ அடுத்து துப்புரவு பணியாளருக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், இதுக்கும் அதே வயசு தான். ஸோ எல்லாத்துக்கும் சேலரி கொடுத்துருக்காங்க. இது நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு எழுநூறு டு ஐம்பது. ஸோ விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். எத்தனை போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளோ எத்தனைக்குனாலும் நீங்கள் அனுப்பலாம். ஆனால் தனித்தனியாக அனுப்பணும். மொத்தமாக எல்லா போஸ்ட்டையும் ஒரே கவரில் போட்டு அனுப்பக்கூடாது. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் ஜெராக்ஸை போட்டு நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு இணைக்கணும் அப்படிங்கிறது நான் பின்னால் சொல்லியிருக்கேன். ஸோ அது கூட சேர்த்து குடும்ப அட்டை நகல் மற்றும் கீழே ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏதாவது ஒன்று, மொத்தம் ரெண்டு ஜெராக்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும். குடும்ப அட்டை நகல் மற்றும் இந்த நாலில் ஏதாவது ஒன்று. ஸோ இந்த ரெண்டு ஜெராக்ஸ், அதுக்கு பிறகு அந்த கல்வி சான்று, சாதி சான்று, அந்த ஜெராக்ஸ் இந்த ஜெராக்ஸ் எதுனா வைக்கணும் அப்படிங்கிறத நான் பின்னால் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுக்கான கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபது. ஸோ மார்ச் இருபதுக்குள்ளே அவங்களுக்குள்ளே போயிடணும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில் பின்னால் சொல்கிறேன். ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இது நோட்டிஃபிகேஷன் கூட இருக்குது. இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. எந்த கடையிலையும் கிடைக்காது. இல்லைன்னா ஈகோட் திருநெல்வேலி வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கிலீஷ் மற்றும் தமிழில் இருக்குது. உங்களுக்கு எது யூஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் மட்டும் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷனாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அப்ளிகேஷன் ரெண்டு மூணு பேஜ் இருக்குது, அதை மட்டும் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ விண்ணப்ப படிவம் இல்லை ஃபோட்டோ ஒட்டி சைன் போட்டுக்கோங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் போட்டு எதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பெயர் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறையா போஸ்ட் இருக்குது. நீங்கள் எத்தனை போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அத்தனைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் தனித்தனி அப்ளிகேஷன், தனித்தனி கவர், தனித்தனி போஸ்ட்டாக நீங்கள் அனுப்பணும். ஸோ அடுத்ததாக கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை அந்த இதை வச்சுக்கோங்க. பன்னெண்டாவது முன்னுரிமை கோருகிறான்னு கேட்குறாங்க. ஸோ இதில் கீழே கொடுத்துருக்காங்க, அதில் எந்த முன்னுரிமையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், அதை வந்து முன்னுரிமையாக சொல்லக்கூடாது. ஸோ நான் தமிழ் மீடியம் பதிமூணாவது நான் தமிழ் மீடியம் தமிழ் வழி கற்றவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆமாவா இல்லையா அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஆமாவான்னு சொன்னால் நீங்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட அந்த போஸ்ட்டுக்கு இப்போ அலுவலக உதவியாளர்னா குவாலிஃபிகேஷன் எயித்து. ஸோ அதுக்கு நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா இல்லைன்னு போட்டுட்டு உங்கள் பாட்டு போயிருங்க. பிஎஸ்டிஎம் கட்டு சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப கட்டாயம்னா கிடையாது. ஸோ வச்சா நல்லது. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை நீங்கள் தமிழ் மீடியம் படித்த மாதிரி உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்தால் நல்லது. ஸோ அது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சா தான் அப்படின்னா க கட்டாயம்னா கிடையாது. ஸோ அடுத்து எம் பதினாலாவது எம்ப்ளாய்மெண்ட்டை பதிஞ்சிருந்தீங்கன்னா அந்த நம்பரு. ஸோ கட்டாயம் கிடையாது. ஸோ அடுத்ததாக என்ன இணைக்கப்பட்ட சான்றிதழ் வரும். என்னென்ன சாது ஜெராக்ஸ்னால் இணைச்சிங்களோ அதை நான் பேர் எழுதிக்கணும். ஸோ நான் குடும்ப அட்டை நகல் நினச்சேன், அது குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை, கல் மார்க் ஷீட்டு, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், முன்னுரிமை சான்று, இந்த மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ லாஸ்ட்டு சைன் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு சொல்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் இணைச்சிக்குவீங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் சைஸ் கவர் வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பேப்பரை அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை மடக்காமல் முழுசாக உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ பெரிய சைஸாக இருக்கும், நாலு ரூபா வரும். ஸோ அதில் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர்னு போட்டுக்கோங்க. டூன்னு போட்டு முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருநெல்வேலி, அந்த அட்ரஸ் இருக்குல்ல, ஸோ அந்த அட்ரஸ் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங் கீழே உங்களோட முகவரி போட்டு மார்ச் இருபதுக்குள்ளே அவங்களுக்கு போகிற மாதிரி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன ஜெராக்ஸ்னால் எடுக்கணும் அப்படின்னா கல்வி சான்று. ஸோ உங்களோட கல்வி சான்று ஃபுல்லாக ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ டிசி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக மார்க் ஷீட் டிசி, அதுக்கப்புறம் சாதி சான்று, அனுபவம் எது இருந்துச்சுன்னா அந்த அனுபவ சான்று, ஐடி ப்ரூஃபு, அடுத்து வயது சான்று, வயது குறிப்பிடப்பட்ட ஏதாவது சான்று, உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கிற மாதிரி. அடுத்து வேலைவாய்ப்பில் நீங்கள் பதிஞ்சு பதிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அதோட ஜெராக்ஸு. ஸோ அடுத்து முன்னுரிமை சான்று, முன்னுரிமை கோரினீங்க அப்படின்னா முன்னுரிமை சான்று. அதுக்கு பிறகு குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு ப்ளஸ் நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் ஒரு நாலு ஐடி ப்ரூஃப், அதில் ஏதாவது ஒன்று ரேஷன் கார்டு கட்டாயம் வேணும், ப்ளஸ் ஒரு நாலு ஐடி ப்ரூஃப் இல்லை அதில் வந்து ஏதாவது ஒன்று. ஸோ இந்த ஜெராக்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. எல்லா ஜெராக்ஸ்லையுமே உங்களோட கையெழுத்தை கீழே போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கையெழுத்தை கட்டாயம் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியாச்சு. இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுத்தாச்சு, எல்லாமே செல்ஃப் அட்டஸ்ட் உங்களோட கையெழுத்தை போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கூட இதை எல்லாமே ஒரு ஸ்டாப்லர் போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த ஏ ஃபோர் சைஸ் கவர்லேருந்து நீங்கள் வந்து போஸ்ட் அனுப்பிடுங்க. இந்த விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் போட்டால் அது வந்து எதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதை கட்டாயம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Fees எதுவும் கிடையாது இதுக்கு.